Hi guys, welcome to Amazing Jungles YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, global warming னா என்ன, எதனால் அது நடக்குது, இதை பற்றின ஒரு கம்ப்ளீட் ஓவர்வியூ தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நாளுக்கு நாள் நம்ம பூமியோட வெப்பநிலை அதிகரிச்சுட்டே போகுது. ஸோ இதை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். அதனால தான் நான் இந்த வீடியோ உங்களுக்காக ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க இன்றைக்கான நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Global warming னா என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பூமியில் இயற்கையாகவே ஒரு விதமான ஒரு ப்ராசஸ் நடந்துட்டுருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அது என்ன அப்படின்னா, நம்ம பூமியில் இருக்கிற உயிரினங்கள், மனிதர்கள், விலங்குகள் இதெல்லாம் உயிர் வாழணும் அப்படின்னா நமக்கு ஒரு போதுமான அளவு வெப்பமும் ஆற்றலும் தேவை. ஸோ இதுக்காக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியனிலிருந்து வரக்கூடிய வெப்பம், அந்த எனர்ஜி வந்து பூமியை வந்து அடையுது. ஸோ பூமியில் இருக்கிற நம்ம இந்த உயிரினங்களை என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கு தேவையான ஆற்றலை அந்த சூரியனோட ஒளிக்கதிர்கள்லேருந்து எடுத்துக்கிறோம். ஸோ மீதி நம்ம உபயோகித்ததுக்கு பிறகு மீதி இருக்கிற எக்ஸஸாக இருக்கிற ஆற்றல் வந்து திரும்ப ஸ்பேஸுக்கே அனுப்பப்படுது. ஸோ அப்படி அனுப்பும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, மூணில் ஒரு பங்கு அளவிலான அந்த ஆற்றல் வந்து நம்ம பூமியோட வளிமண்டலத்தில் இருக்கிற ஒரு சில கேஸஸ்னால தடுத்து நிறுத்தப்படுது. இதனால் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம பூமியில் எப்பவுமே உயிரினங்கள் வாழ்வதற்கு தேவையான ஒரு வெப்பநிலை இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த ப்ராசஸ் அப்படிங்கிறது நடக்காமல் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, பூமி வந்து எப்பவுமே ஒரு குளிர்ந்த நிலையிலேயே இருக்கும். ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, பூமி உயிரினங்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற ஒரு கிரகமாக இருக்கும். நம்ம மனித வரலாற்றில் ஒரு விஷயம் நடந்துச்சு. இதன் மூலியமா நமக்கு சூரிய ஒளி மனித வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது என்ன அப்படின்னா, சுமார் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பூமியில இருக்கிற இரண்டு எரிமலைகள் வெடிச்சிச்சு. ஸோ இதன் காரணமாக என்னாச்சு அப்படின்னா, நம்ம பூமியோட வளிமண்டலத்துல கரி, தூசி இதனால நிறைஞ்ச ஒரு படலம் அப்படிங்கிறது உருவாச்சு. இந்த படலம் வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா, சூரிய ஒளியை நம்ம பூமிக்குள்ள அனுமதிக்கல. இதனால பூமியோட வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்பவே குறைஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் மக்கள் விளைவிக்கிற பயிர்கள் வந்து சரியான விளைச்சலை தரல. இதனால மக்கள் வந்து பட்டினியால் இறந்தார்கள். ஸோ இது வந்து ஒரு ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக கருதப்படுது. இதன் மூலியமா நமக்கு சூரிய ஒளி அப்படிங்கிறது மனித வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம குளோபல் வார்மிங்னா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். குளோபல் வார்மிங்னா என்ன அப்படின்னா, இங்கே பூமி இருக்குது, இங்கே சூரியன் இருக்குது. சூரியனில் இருக்கிற வெப்பநிலைகள்லாம் வந்து பூமியை வந்து அடையுது. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி பூமியில் இருக்கிற உயிரினங்கள், மனிதர்கள் நம்மளாம் என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா, சூரியன்லேருந்து வரக்கூடிய அந்த ஆற்றலை நம்ம அனுபவிச்சுக்கிறோம். ஸோ இயற்கையான நிகழ்வின்படி என்ன ஆகணும் அப்படின்னா, மூணில் ஒரு பங்கு அளவான வெப்பநிலை வந்து பூமியிலே இருக்கணும். மீதி ரெண்டு பங்கு அளவான வெப்பநிலை வந்து வளிமண்டலத்தை, அதாவது ஸ்பேஸை போய் அடையணும். பட் இந்த குளோபல் வார்மிங்கில் என்ன நடக்குது அப்படின்னா, மூணில் ரெண்டு பங்கு அளவான ஆற்றலும் அந்த வெப்பமும் நம்ம பூமியிலே தங்கிடுது. எதனால் அப்படின்னா, நம்ம பூமியோட வளிமண்டலத்தில் இருக்கிற அதிகமான பசுமையக வாயுக்கள்னாலும் green house gases சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த வாயுக்களோட எண்ணிக்கை ரொம்பவே அதிகமாக இருக்கிறதுனால மூணுல ரெண்டு பங்கு அளவான ஆற்றலும் வெப்பமும் நம்ம பூமியிலே தங்கிடுது. மீதி வெறும் ஒரு பங்கு அளவான வெப்பம் மட்டும்தான் ரிட்டர்ன் ஸ்பேஸுக்கு போகுது. ஸோ இதனால் பூமியோட வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்பவே அதிகரிச்சுட்டே இருக்குது. இதை தான் நம்ம global warming அப்படின்ட்டு சொல்கிறோம். இப்போ வந்து நமக்கு நம்ம பூமியோட வெப்பநிலை அதிகமாகிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து நம்ம பூமியோட வளிமண்டலத்தில் இருக்கிற அதிகப்படியான இந்த பசுமையக வாயுக்கள் தான் அப்படின்ட்டு நமக்கு தெரிய வந்துருச்சு. ஸோ எந்தெந்த மாதிரியான green house gases இந்த புவி வெப்பமயமாதலுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே பாப்புலராக தெரிஞ்ச கேஸான corbon di oxide C O two இதுதான் குளோபல் வார்மிங்க்கு ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் methane, அப்புறம் black corbon அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் புவி வெப்பமயமாதலுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு கேஸஸ்னே சொல்லலாம். black corbon அப்படிங்கிறது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அதை பற்றி சொல்கிறேன், அதையும் கேளுங்க. black கார்பன்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம மனிதர்கள் நம்மளோட தேவைக்காக பல புதைப்படிமங்களை எரிக்கிறோம் தெரியுமா? ஃபார் எக்ஸாம்பிள் எலக்ட்ரிசிட்டிக்காக நம்ம நிலக்கரியெல்லாம் எரிக்கிறோம். அப்படி எரிக்கும் போது அதிலிருந்து வரக்கூடிய புகையில சரியாக எரிபடாத அந்த புதைப்படிமங்களோட சிறிய துகள்கள் இருக்கும். இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா black corbon அப்படின்ட்டு சொல்கிறோம். இந்த black corbon வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா சூரியனோட வெப்பநிலையை ரொம்பவே அதிகப்படியாக உறிஞ்சிக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நேரத்துக்கு அந்த வெப்பநிலையை அதுக்குள்ளே தக்க வச்சுக்குதுன்னே சொல்லலாம். இந்த black corbon வந்து இந்த பனிப்பிரதேசங்களில் இருக்கிற அந்த பனிப்பாறைகளை போய் விழும்போது இயற்கையாக அந்த பனிப்பாறைகள் சூரியனோட வெளிச்சத்துக்கு உருகிறத விட இந்த black corbon வந்து அந்த ப்ராசஸை ரொம்பவே துரிதப்படுத்துது. இதனால் பனிப்பாறையோட உருகிறது நிலை வந்து ரொம்பவே அதிகரிக்குதுன்னே சொல்லலாம். கார்பன் டை ஆக்சைடுக்கு அடுத்து புவி வெப்பமயமாதலுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு ரிசோர்ஸ் இருக்குது அப்படின்னா, காரணமாக இருக்குது அப்படின்னா அது இந்த black corbon தான். இது வரைக்கும் புவி வெப்பமயமாதலுக்கு காரணமாக இருக்க ரிசோர்ஸஸ்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இப்போ வந்து எந்தெந்த மாதிரியான ஹியூமன் ஆக்டிவிட்டீஸ்லாம் இந்த கார்பன் டை ஆக்சைடையும் பிளாக் கார்பனையும் அதிகப்படியாக உருவாக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதை வந்து நம்ம ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஹியூமன் ஆக்டிவிட்டீஸ்னால நம்ம எந்தெந்த மாதிரிலாம் கார்பன் டை ஆக்சைடையும் பிளாக் கார்பனையும் உருவாக்குறோம் அப்படின்ட்டு ஒன்றும், அது மட்டும் இல்லாமல் இயற்கையான நிகழ்வுகள் மூலியமாக எப்படி இந்த இதெல்லாம் ப்ரொடியூஸ் ஆகுது அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஹியூமன் ஆக்டிவிட்டீஸ், நம்ம எந்தெந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணி இதை உருவாக்குறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எலக்ட்ரிசிட்டிக்காக நம்ம நிலக்கரி எரிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் போக்குவரத்துக்காக நம்ம பெட்ரோல் டீசல் அப்படின்ட்டு போன்ற புதை படிமங்களை எரிக்கிறோம். ஸோ இதன் மூலியமா நம்ம வந்து அதிகப்படியான கார்பன் டை ஆக்சைடையும் பிளாக் கார்பனையும் உருவாக்குறோம். இயற்கையாக எந்தெந்த நிகழ்வுகள்லாம் இந்த green house gases உருவாக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, காட்டுத்தீ, இதன் மூலியமா corbon di oxide உருவாகுது. அது மட்டும் இல்லாமல் எரிமலை வெடிப்புகள் மூலியமா black corbon அப்படிங்கிற ஒரு விஷயம் உருவாகுது. மூணாவதாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நம்ம உணவுக்காக பயிர்களை விளைவிக்கிறோம். அந்த பயிர்கள் வந்து வெள்ளம் வந்து அந்த வெள்ளத்தில் அடித்து மூழ்கிறது தெரியுமா? ஸோ நம்ம வந்து இந்த விளை நிலங்களை அப்படியே விட்டுறோம். ஸோ இதுலேருந்து உருவாகக்கூடிய methane, ஸோ இதுவும் இந்த புவி வெப்பமயமாதலுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது அப்படின்ட்டு சொல்லலாம். இது வரைக்கும் புவி வெப்பமயமாதல் குளோபல் வார்மிங்னா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அதுக்கான காரணங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம்.
ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த குளோபல் வார்மிங்னால வரக்கூடிய இம்பேக்ட்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். So stay tuned guys. That's it guys. இதுதான் நான் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினச்ச குளோபல் வார்மிங்கை பற்றின ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பற்றின உங்கள் ஒப்பீனியனை கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க யாருக்காவது குளோபல் வார்மிங்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு விலங்குகிட்ட இருக்கிற தனி திறமைகளை பற்றி தெரிஞ்சுக்கவும், சுற்றுலா தலங்கள் பற்றி தெரிஞ்சுக்கவும், ஒரு விலங்குகிட்ட இருக்கிற சுவாரஸ்யமான உண்மைகளை பற்றி தெரிஞ்சுக்கவும் தொடர்ந்து நம்ம Amazing Jungles YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. மரம் வளர்ப்போம் உயிர் வளர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மறுபடியும் வேற வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until bye from Sanjai.